தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஓபிஎஸ் ஒரு நூத்தி ஐம்பது தொகுதிகளில் தன்னுடைய பலத்தை காட்டி வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க முடியும். அம்மையார் சசிகலா அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலையும் சுமார் ஒன்றரை லட்சம் வாக்குகள் வைத்திருக்கார். அவர் யாரை விரல் நீட்டுகிறாரோ அவர்தான் சட்டமன்ற உறுப்பினராக முடியும், அவர்தான் முதலமைச்சராக முடியும். இந்த இருவரும் செல்வாக்கு மிக்க தலைவர்கள் என்ன வியூகத்தை வகுக்கப் போகிறார்கள்? முதல்ல சசிகலா யாருன்னு கேட்கிறேன் நான். சசிகலாவுக்கு எத்தனை ஓட்டு சார் இருக்கு? எனக்கு தெரிஞ்ச அண்ணன் நரசிம்மன் ரொம்ப நாளா இருக்காரு, பழைய கொறடா அவரு. அவர் ரொம்ப காலமா இருக்காரு. சசிகலா அம்மையார் எங்கெல்லாம் வெளியில வர்றாங்களோ அங்கெல்லாம் பக்கத்துல நிற்பாரு. அவரை தவிர வேற யாருமே அதிமுக காரங்க முகம் தெரிந்த ஆட்களை நான் சசிகலாவோட பார்த்ததே கிடையாது. சசிகலா அவ்வப்போது சீசன் பறவை மாதிரி வேடந்தாங்கலுக்கு வருவதை போல வெளியில் வந்து ஒன்றுபட்ட அதிமுகவை நான் செய்வேன், திமுகவை வீட்டுக்கு அனுப்புவேன் அப்படின்னு சும்மா காமெடியா பேசிட்டு பார்க்கிற எல்லோருக்கும் சிரிப்பு வர வைக்கிற வேலையை செய்துட்டு வீட்டுக்குள்ள போயிடுவாங்க. திரும்ப அடுத்த சீசனுக்கு தான் வெளியில வருவாங்க. இப்ப ஓபிஎஸ் என்ன பண்றதுன்னே தெரியாத அளவுக்கு ஒரு தடுமாற்றத்துல போய் நிக்கிறாரு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் யாருக்கு வாய்ஸ் கொடுத்தாருன்னா யாருக்கு வாய்ஸ் கொடுக்கலன்னா, ஆனா ஒரு விஷயம், அரசியலில் இப்படிப்பட்ட சதுரங்கங்கள் நடக்க கூடாது என்பதற்கு ஒரு உதாரணமாக சசிகலாவினுடைய குடும்பம் மாறி இருக்கு. சசிகலா என்கிற அந்த பெண்மணி இல்லை என்று சொன்னால் தினகரனை இந்த உலகத்துல யாருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? சசிகலா வர்றாங்கன்னா தினகரன் லேட்டா போவார்.
ஓ!
சசிகலா வர்றாங்கன்னா சாயங்கால நிகழ்ச்சிக்கு தினகரன் போவார். இப்படித்தான் குடும்பத்துக்குள்ளேயே நடந்திருக்கிறார் தினகரன். நான் என்ன கேட்கிறேன், சசிகலா இல்லாமல் நீங்கள் வானத்திலிருந்து குதித்து தலைவர் ஆயிட்டீங்களா? சசிகலா ஆதரவு கொடுத்தா நமக்கு என்ன மாதிரி களம் இருக்கும், அதை எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறதுங்கிற அரசியலை யாரு போய் விஜய் கிட்ட சொல்லுவாங்க? இப்படி ஒரு சிக்கல் இருக்கு. ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொன்னாரு. ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு கேட்கிற கட்சிகளை பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க கூட்டணிக்கு கூட்டு போக முடிஞ்சா விஜயால? அந்த வியூகத்தை விஜயால் வகுக்க முடியாதுன்னு சொல்றேன்.
etamil news நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட வெற்றி கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் திரு வல்லம் பஷீர் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
அ TTV Dhinakaran மற்றும் அம்மையார் சசிகலா அ இருவரும் வந்து பேசிக்கவே இல்ல. நீங்களும் கடந்த பேட்டிகள்ல சொன்னீங்க. தேவர் குரு பூஜையின் போது ஓ பன்னீர்செல்வம் மற்றும் செங்கோட்டையன் அவர்கள் அ போய் சந்திச்சாங்க. பட் ஏன் TTV Dhinakaran இல்ல? உங்க சித்தி தானே, ஏன் நீங்க ஏன் போய் சந்திக்கல அப்படின்னு சொல்லி நீங்களே கடுமையான விமர்சனத்த என்னோட நேர்காணல்லயே வச்சிருக்கீங்க. மீண்டும் ஒரு சர்ச்சை வெடித்திருக்கிறது. ஆ ஒ- அ- ஒரு பெண் நிர்வாகி, அமமுகவோட பெண் நிர்வாகி அம்மையார் Sasikala அவர்களை சந்தித்ததனுடைய எதிரொலியாக அவரை அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கியிருக்கிறார். மேலும் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பிரத்யேகமாக பேட்டி அளிக்கும் பொழுது ஓ பன்னீர்செல்வம், Sasikala ஆகியோர் அதிமுக என்டிஏவுக்கு அகெயின்ஸ்டா எந்த ஒரு முடிவும் எடுத்துட மாட்டாங்கன்னு நான் நம்புறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. என்ன ம, போய் கொண்டிருக்கிறது? இன்னொரு வ- தகவலும் சொல்லுகிறார்கள் சில வலது வலதுசாரிகள், விஜய் உ- விஜய்க்கு வாய்ஸ் கொடுக்க போறாங்க அம்மையார் Sasikala அவர்கள், ஓ பன்னீர்செல்வமும் அங்கு கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உங்களுடைய பார்வை?
தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஓபிஎஸ் ஒரு நூத்தி ஐம்பது தொகுதிகளில் தன்னுடைய பலத்தை காட்டி வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க முடியும். அம்மையார் Sasikala அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலையும் சுமார் ஒன்றரை லட்சம் வாக்குகள் வைத்திருக்கார். அவர் யாரை விரல் நீட்டுகிறாரோ அவர்தான் சட்டமன்ற உறுப்பினராக முடியும், அவர்தான் முதலமைச்சராக முடியும். இந்த இருவரும் செல்வாக்கு மிக்க தலைவர்கள் என்ன வியூகத்தை வகுக்கப் போகிறார்கள் என்பதை TTV Dhinakaran அறுதியிட்டு சொல்லியிருக்கிறார் என்பது போன்று ஒரு கேள்வியை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். முதல்ல Sasikala யாருன்னு கேட்கிறேன் நான். சசிகலாவுக்கு எத்தனை ஓட்டு சார் இருக்கு? எனக்கு தெரிஞ்ச அண்ணன் நரசிம்மன் ரொம்ப நாளா இருக்காரு, பழைய கொறடா அவரு. அவர் ரொம்ப காலமா இருக்காரு. Sasikala அம்மையார் எங்கெல்லாம் வெளியில வர்றாங்களோ அங்கெல்லாம் பக்கத்துல நிற்பாரு. அவரை தவிர வேற யாருமே அதிமுக காரங்க முகம் தெரிந்த ஆட்களை நான் சசிகலாவோட பார்த்ததே கிடையாது. Sasikala அவ்வப்போது சீசன் பறவை மாதிரி வேடந்தாங்கலுக்கு வருவதை போல வெளியில் வந்து ஒன்றுபட்ட அதிமுகவை நான் செய்வேன், திமுகவை வீட்டுக்கு அனுப்புவேன் அப்படின்னு சும்மா காமெடியா பேசிட்டு பார்க்கிற எல்லோருக்கும் சிரிப்பு வர வைக்கிற வேலையை செய்துட்டு வீட்டுக்குள்ள போயிடுவாங்க. திரும்ப அடுத்த சீசனுக்கு தான் வெளியில வருவாங்க. ஓ பன்னீர்செல்வத்திடம் தனகர்த்தர்கள் என்று அறியப்பட்ட நபர்கள் எல்லோரும் வெளியேறிட்டாங்க. யாருமே இல்லை அவர் கூட. ஒருத்தராவது இருக்கிறாரா அப்படின்னு கேட்டா இல்ல. கடைசியாக அவரால் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பப்பட்ட அண்ணன் தர்மரும் அதிமுகவுக்குள்ள போய் சேர்ந்துட்டாரு. இப்ப ஓபிஎஸ் என்ன பண்றதுன்னே தெரியாத அளவுக்கு ஒரு தடுமாற்றத்துல போய் நிக்கிறாரு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் யாருக்கு வாய்ஸ் கொடுத்தாருன்னா யாருக்கு வாய்ஸ் கொடுக்கலன்னா, ஆனா ஒரு விஷயம், அரசியலில் இப்படிப்பட்ட சதுரங்கங்கள் நடக்க கூடாது என்பதற்கு ஒரு உதாரணமாக சசிகலாவினுடைய குடும்பம் மாறி இருக்கு. Sasikala என்கிற அந்த பெண்மணி இல்லை என்று சொன்னால் தினகரனை இந்த உலகத்துல யாருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. சொந்த சித்தி சார், அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க சார், எனக்கு தெரியும் சார், நான் தஞ்சாவூர்காரன் சார், இந்த குடும்பத்தினுடைய சூழல்கள் எல்லாம் நான் நேரடியாக பார்த்திருக்கிறேன். அம்மா இறந்து போயிட்டாங்க. உங்க சித்தி, சித்தியினுடைய அரவணைப்பில் வளர்ந்தவர் தினகரன். இன்னும் சொல்ல போனா அக்கா மாதிரி தினகரனுக்கு. அப்படிதான் அவங்க அவங்களுடைய உறவு இருக்கும். அந்த அளவுக்கு நெருக்கமாக இருந்தவர்கள். சிறைக்கு போனார், வந்தார். வந்ததற்கு பிறகு எந்த முடிவை வேண்டுமானாலும் எடுக்கட்டும். என்னதான் இருந்தாலும் சொந்த சித்தி இல்லையா? நான் ஏற்கனவே சொன்ன செய்தியை நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க. இது வந்து பொது நிகழ்ச்சிக்கு, குடும்ப நிகழ்ச்சிகளுக்கு எப்படின்னா, Sasikala வர்றாங்கன்னா தினகரன் லேட்டா போவார்.
ஓ!
Sasikala வர்றாங்கன்னா சாயங்கால நிகழ்ச்சிக்கு தினகரன் போவார். இப்படித்தான் குடும்பத்துக்குள்ளேயே நடந்திருக்கிறார் தினகரன். நான் என்ன கேட்கிறேன், Sasikala இல்லாமல் நீங்கள் வானத்திலிருந்து குதித்து தலைவர் ஆயிட்டீங்களா? இன்னைக்கு உங்களுக்கென்று ஒரு கொடி, உங்கள் பின்னால் ஒரு ரெண்டு பேர் போய்கிட்டு இருக்காங்க கார்ல அப்படின்னா, அதற்கு மிக மிக முக்கியமான காரணம் அதற்கு அடித்தளம் அமைத்து உங்களை ஆளாக்கியவர் Sasikala அம்மையார் இல்லையா? இன்னொன்று, Sasikala அம்மையார் இப்ப வந்து ரொம்ப ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை, சொன்னாலும் சொல்லலாம், பழனிசாமி முதலமைச்சர் ஆகணும், அதிமுக அரியணை ஏறணும், அம்மா ஆட்சி அமையணும், அதுக்காக நான் அதிமுக ஆதரவு தெரிவிக்கிறேன்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த அம்மா திமுக ஆதரவு தரேன்னு சொல்ல முடியாது. இன்னொன்னு, விஜய்க்கு ஆதரவு கொடுப்பாங்களா அப்படின்னு நினைச்சு கேக்குறீங்க நீங்க. எனக்கு தெரிஞ்சு விஜய்க்கு போய் ஆதரவு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. Sasikala ஆதரவு தர்றேன்ற செய்தியை யாருக்கிட்ட போய் சொல்லுவாங்க? Sasikala ஆதரவு கொடுத்தா நமக்கு என்ன மாதிரி களம் இருக்கும், அதை எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறதுங்கிற அரசியலை யாரு போய் விஜய் கிட்ட சொல்லுவாங்க? இப்படி ஒரு சிக்கல் இருக்கு. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்னு சொன்னாரு. ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு கேட்கிற கட்சிகளை பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க கூட்டணிக்கு கூட்டு போக முடிஞ்சா விஜயால? அந்த வியூகத்தை விஜயால் வகுக்க முடியாதுன்னு சொல்றேன். Sasikala போக மாட்டாங்கன்னு கேரண்டியா சொல்லல. Sasikala போவதற்கு வாய்ப்பு இருக்கிற நபர் தான். ஆனா விஜயால அதை யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியாதுன்றதுனால இது அமையாதுன்னு சொல்றேன்.
ஓ!
அப்ப இது என்ன பெரிய ஃபேக்டரை உருவாக்கும்? ஒரு ஃபேக்டரையும் உருவாக்காது.
ம்.
அதிகபட்ச Sasikala ஓட்டு அதிமுக கிடைக்குதா இல்லையான்றத இந்த ஒப்பீனியன் சொல்லும். அதிகபட்சம் பன்னீர்செல்வம் அதிமுக ஆதரவு நிலைப்பாடு எடுப்பாரா இல்லையான்றதை இந்த ஒப்பீனியன் சொல்லும், அவ்வளவுதான். அதை தாண்டி பெரிய தாக்கத்தை எல்லாம் இந்த இருவரால் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் நூறு விழுக்காடு ஏற்படுத்த முடியாது.
ம்.
அவர்கள் தனித்து விடப்பட்டிருக்கிறார்கள். அந்த இருவரும் அரசியலிருந்து அந்நியப்பட்டு இயல்பான மொழியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அரசியலில் அனாதையாகி பல காலங்கள் ஆகிவிட்டது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இல்ல அரசியல் அனாதை என்று நீங்கள் உதாசீனப்படுத்துகிறீர்கள். ஆனால் அந்த பிஜேபி தானே அம்மையார் Sasikala வ வந்து எக்காரணத்தைக் கொண்டும் தலையெடுத்துறக் கூடாது அப்படின்னு சொல்லி அ முதலமைச்சர் பதவி ஏற்க விடாம ஆக்குனாங்க. பரப்பன அக்ரஹாரத்திலிருந்து வெளிய வந்ததுக்கு அப்புறம் அ அவங்க ஆக்டிவ் பாலிடிக்ஸ்க்கு வரவிடாம ஆக்குனது, பல நெருக்கடிகள், பல வழக்குகள். ஆல்ரெடி அவங்க மேல வழக்குகள்லாம் இருக்கு. அ TTV Dhinakaran அமமுகங்கிற கட்சி ஆரம்பித்த பிறகும் அந்த கட்சிக்கு எந்த ஒரு வாய்ஸும் குடுக்கக்கூடாது சட்டமன்ற தேர்தல்ன்னு சொன்னது. எண்ணற்ற விடயங்கள் வந்து பாஜக மறைமுகமாக அம்மையாருக்கு அழுத்தம் கொடுத்தார்கள். அப்போ அவங்களுக்கு சம்திங் ஏதோ இருக்கு அவங்களுக்கு. ஒரு இருப்பு இருக்கு. அவர் டிடிவி தினகரனுக்கு கடந்த சட்டமன்ற தேர்தலில் அவர் அ வாய்ஸ் குடுத்திருந்தார் என்று சொன்னால் பதினைந்து சதவீதம் வாக்கு கூட அவர் எடுத்திருப்பாரு. அந்த அளவுக்கு அந்த கம்யூனிட்டி பேக்கப் அவங்கள்ட்ட இருக்குன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
சார், அதாவது இந்த செய்தியெல்லாம் நீங்க என்கிட்ட சொல்வதன் மூலமாக ஈ தமிழ் சசிகலாவுக்கும் தினகரனுக்கும் பழைய செய்திகளை மெல்ல வருடி நினைவுபடுத்துகிறது. ஏண்டா இப்படி எல்லாம் பண்ண பிஜேபியோட போய் கூட்டணி சேர்ந்துட்டியேன்னு சொல்லி தினகரனை கேட்ட மாதிரி தான் இருந்துச்சு உங்க கேள்வி. அதிமுகவுக்கு ஒரு நல்ல தலைமை அமைந்து விடக் கூடாது.
நல்ல தலைமைன்னு கூட வேண்டாங்க, அது என்ன நல்லது கெட்டது, எனக்கு நல்லதா படுறது உங்களுக்கு கெட்டதா இருக்கும். பலமான தலைமை அமைந்து விடக் கூடாது என்கிற அந்த கவலைப்பாடு, அதற்குண்டான செயல்பாடு பாஜக இருந்துச்சு. குறிப்பா ஒன்றிய அரசு கிட்ட இருந்துச்சு. எங்க சசிகலா அம்மையார் கட்சியை எடுத்துட்டாங்கன்னா பழைய மாதிரியே கால்களில் விழ வைத்து பழனிசாமி போன்றவர்கள், பன்னீர்செல்வம் போன்றவர்கள் எல்லாம் தக்க வச்சு கட்சியை அதே மாதிரி நடத்திட்டு போயிடுவாங்களோன்ற கவலை இருந்ததுனால அந்த கட்சியை சின்ன பின்னமாக்குனாங்க. ஆனா அன்னைக்கு இருந்த அந்த பலம் சசிகலாவுக்கு இன்னைக்கு இருக்கான்னு கேக்குறேன். அன்னைக்கு வந்து மைக்க பிடிச்சி சகோதரர் பழனிசாமி அப்படின்னு சொன்னோன்னே திண்டுக்கல் சீனிவாசனை தாண்டி குறுக்க பூந்துட்டாரு டேபிளுக்கு கீழே எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு பூந்துருவாரான்னு கேக்குறேன்.
ம்.
இன்னைக்கு பூந்துருவாரா? அன்னைக்கு அம்மாவா நீங்க தாமா இருக்கீங்க, நீங்க தாமா எல்லாத்தையும் செய்யணும், நீங்க தாமா எங்களை காப்பாத்தணும், நீங்க தாமா வழி நடத்தணும்னு துக்கத்துல இருந்த சசிகலாட்ட போய் பொதுக்குழு தீர்மானத்தை கொடுத்து தம்பி துரை கெஞ்சினாரு. இன்னைக்கு கெஞ்சுவாரான்னு கேக்குறேன். அம்மாவுக்காக தான் மொட்டை அடிச்சேன்னு சொல்லி நடந்தே போய் மொட்டை அடிச்சுட்டு வந்து அம்மா பொதுச் செயலாளர் ஆனது மாதிரி சின்னம்மா பொதுச் செயலாளர்னு சின்னம்மா தான் இனி எங்களுக்கு அம்மான்னு சொன்னவர் யாருன்னா அதிமுகவுல ஆர் பி உதயகுமார் தான். இன்னைக்கு சொல்லுவாரான்னு கேக்குறேன். அப்போ அந்த செல்வாக்கெல்லாம் இழந்துட்டாங்க சார். அந்த செல்வாக்கோடு அவர்கள் இருந்த போது அவர்களை செல்வாக்கிழக்க செய்ய வேண்டும். நான் சொன்னேன் இல்லையா, எனக்கே கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு, என்னடா இப்படி சொல்றோமோ, இது தப்பா இருக்குமோன்னு சொல்லி அரசியல் அனாதை ஆயிட்டாங்கன்னு சொல்லி. அரசியல் அனாதையானது எவ்வளவு உண்மையோ பாஜகவால் இவர்கள் அரசியல் அனாதையாக்கப்பட்டதும் உண்மை. எவ்வளவு பெரிய பலத்தோடு இருந்தாங்க சார். அந்த பலத்தை முறியடித்து அவர்களை வீட்டுக்கு அனுப்பி இன்றைக்கு இவ்வளவு மோசமான நிலைக்கு தள்ளியது பாஜக. தர்ம யுத்தத்தையே நான் சொல்லிதான் நடத்தினார், அவர் ஒரு இம்பார்ட்டன்ட்னு சொன்னாரு.
குருமூர்த்தி.
மரியாதைக்குரிய அறிவுசால் தலைவர் குருமூர்த்தி சொன்னார் இல்லையா, அதுக்கு ஒரு எதிர்வினை கூட ஆற்றல யாருமே, அது வேற. ஆனா குருமூர்த்தி சொன்னது உண்மைன்னே நம்ம வச்சுக்கோம். ஏன்னா குருமூர்த்தி கன்ஃபெஷன்ஸ், குருமூர்த்தி பொய் சொல்ல மாட்டார். அதனால நான் அவர் சொன்னது உண்மைன்னே நான் நம்புறேன். இப்போ குருமூர்த்தி சொல்லி போய் தர்ம யுத்தம் நடத்தினப்ப நத்தம் விஸ்வநாதன் எங்க இருந்தாரு? தர்ம யுத்த நாயகரோட இருந்தாரு. நான் வந்து நத்தம் விஸ்வநாதனை மட்டும் சொல்லல, இன்னும் பெரிய பட்டியலே இருக்கு யாரெல்லாம் அவர் கூட போய் நின்னாங்க. மைத்ரேயன் யாரு கூட போய் நின்னாரு அன்னைக்கு? எல்லாரும் போய் நின்னாங்க.
ம். ஓபிஎஸ் தான் இருந்தாரு.
ஆனா அவ்வளவு பெரிய ஒரு டீமை வச்சிருந்த ஓ பன்னீர்செல்வத்தால கிட்டத்தட்ட பன்னெண்டு எம்எல்ஏக்களோ பதிமூணு எம்எல்ஏக்களோ, எனக்கு நினைவு சரியாக இல்லை எத்தனை எம்எல்ஏன்னு, அவ்வளவு பேரும் ஓபிஎஸோட போய் நின்னாங்க.
எஸ். ஆமா, ஆமா. ஆட்சிக்கு எதிராவே ஓட்டு போட்டாங்க.
அவரை செல்வாக்கிழக்க செய்தது யாரு? பாஜக தானே. ரெண்டு பேரும் கையை பிடிச்சு கொடுத்து இந்த கவர்னர் வந்து சுயமரியாதை திருமணம் பண்ணி வைக்கிறது மாதிரி கையை பிடிச்சி இப்படி தூக்கி கொடுத்து ரெண்டு பேரும் ஒன்னா இருங்கன்னு சொன்னாரு.
ம். <laughs>
அதன் பிறகுதானே சார் பன்னீர்செல்வத்துக்கு இந்த கேடு வந்தது. இன்னைக்கு பன்னீர்செல்வத்தோட யாருமே இல்லை. கடைசியாக அண்ணா வைத்திலிங்கமும் போயிட்டாரே, மனோஜ் பாண்டியன் போயிட்டாரே, ஏற்கனவே ஜேசிடி பிரபாகரன் போயிட்டாரே, எல்லாரும் போயிட்டாங்களே. அப்போ இவர்களுடைய நிலைமை என்னவாக இருக்கு? நீங்க பாஜக எதிர்த்ததை சொல்றீங்க. பாஜக எதிர்த்ததற்கு பிறகு பாஜக இவர்கள் வரவிடாமல் இவர்களுடைய அரசியல் வாழ்வை சூனியமாக்கியதற்கு பிறகு இவர்களுடைய நிலைமை என்ன? இவர்கள் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் எந்த இடத்தில் இருக்கிறார்கள் என்று மைக்ரோஸ்கோப் வச்சு தேடுகிற நிலையில் இருக்கிறார்கள். அதனால அன்றைக்கு இருந்த நிலைமை என்பது வேறு, இன்றைக்கு இருக்கிற நிலைமை என்பது வேறு. பன்னீர்செல்வம் சொன்னா அண்ணன் எனக்கு தெரிய கம்பத்துல சையது கான்னு ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கார், ரொம்ப காலமா அண்ணன் பன்னீர்செல்வத்தோட இருக்காரு. இன்னொரு ஒரு மாசத்துக்குள்ள தேர்தல் நெருங்குகிற போது அவரே எங்கிட்டாவது ஒரு பக்கம் போயிடுவாருன்னு தான் நான் நினைக்கிறேன். இதுதான் பன்னீர்செல்வத்தினுடைய நிலைமை. நான் சொன்ன அண்ணன் நரசிம்ம இன்னைக்கு வரைக்கும் Sasikala அம்மையாரோட இருக்கார், கடைசி வரைக்கும் இருப்பார். ஏன்னா அவருக்கு எதிர்பார்ப்பு இல்லை, அதனால அவர் அப்படியே தொடருவார் என்று நினைக்கிறேன். இவர்களை தவிர இவர்களுக்கு தமிழ்நாட்டு களத்தில் எந்த விதமான ஆதரவும் இல்லை, அதிகாரமும் இல்லை. இவர்கள் அரசியல் களத்தில் ஏதேனும் செய்ய வேண்டும் என்று நினைப்பதற்கு, களத்தில் நிற்பதற்கு ஆட்கள் இல்லை என்பதுதான் உண்மை.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்ப ப- அதிமுகவுல ஏற்கனவே பாமக ஒரு ஃபேக்ஷன் தான் வந்திருக்கு. அதுவே ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ். ஒரு பகுதி பாமக தான் வந்திருக்கு. இன்னொரு பகுதி பாமக என்ன முடிவு எடுக்குதோ, அது வந்து பாமகவுக்கு பெரிய ஒரு பலவீனத்தை ஏற்படுத்தும். இபிஎஸ்க்கு அது ஒரு பலவீனம் தான் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் இப்படி ஒரு பிரிந்தவர்கள், இப்போ ஓ பன்னீர்செல்வம், Sasikala அம்மையார் இவங்க ஏதேனும் வந்து ஏடிஎம்கேயோட ஓட் பேங்கை டிஸ்டர்ப் பண்ணணும், நிச்சயமா இந்த வாட்டி பாடம் புகட்டணும் இபிஎஸ்க்கு அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்து சட்டமன்ற தேர்தல் சந்திக்கிறாங்க அப்படின்னா, இது ஒரு டிராபேக்கா தானே பார்க்கப்படும் இபிஎஸ்க்கு. நிறைவான கருத்து.
இல்ல, இப்ப இதெல்லாம் செஞ்சாதான் டிராபேக்ன்றதே இல்லை சார். ஆக்சுவலா ஏடிஎம்கே அலைன்ஸே ஒரு பெரிய செட்பேக் அலைன்ஸ் தான். நீங்க இந்த ஃபேக்டர்லாம் விட்டுருங்க, இந்த ஃபேக்டர்லாம் நீங்க சொல்ற எல்லா ஆஸ்பெக்ட்ஸும் கரெக்ட், அதுல ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லை. அதே நேரத்துல அமமுகவும் அதிமுகவும் இணைந்ததே பார்வைக்கு வேண்டுமானால் அது சரியாக தெரியுமே தவிர களத்தில் அமமுக ஜெயிச்சிடக்கூடாதுன்னு நினைக்கும் அதிமுகவினுடைய தரப்பு. அதே மாதிரி அதிமுக வெற்றி பெற்று விடக்கூடாதுன்னு நினைக்கும் அமமுகவினுடைய தரப்பு. ரெண்டு பேருமே ஒருவரை ஒருவர் பயன்படுத்திக் கொள்ளணும்னு நினைக்கிறாங்களே தவிர ஒருவரால் ஒருவர் பயனடைய வேண்டும் என்று நினைக்கல. அப்ப இதுவே ஒரு முரண்பாடுகளின் மொத்த உருவமாக இருக்கு. அப்ப இது ஒரு பெரிய செட்பேக்கை தான் நிச்சயமாக உருவாக்கும். இன்னொன்னு என்னன்னா, நாங்கெல்லாம் தனித்து விடப்பட்டிருக்கும் போது எங்களோட நின்னுட்டு நீ திடீர்னு போய் கூட்டணியில சேர்ந்துக்கிறியான்னு TTV Dhinakaran மீது கோபத்தை Sasikala தரப்பு வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. என்ன சொல்றேன்னா, சசிகலாவுக்கு யாருமே இல்ல களத்துல, அது வேறு. ஆனால் உறவினர்கள் சசிகலாட்ட இருக்கிறவங்க இருப்பாங்கல்ல, இவர் வாங்குற இடங்கள்ல Sasikala உறவினர்களே இவருக்கு ஓட்டு போட முடியாத சூழ்நிலைமை ஒண்ணு உண்டாகும். அதனால இவங்க எலெக்ஷன்ல பெரிய ஃபேக்டர் ஆக மாட்டாங்க அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஆனா அதே நேரத்துல இந்த அலைன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய செட்பேக் இருக்கு. அந்த செட்பேக் வந்து இது பொருந்தாத கூட்டணியாக, ஏன்னா நேற்றைக்கு வரைக்கும் கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருந்தாங்க சார் ஒருத்தர் ஒருத்தர். கல்லாப்பட்டி சிங்காரம்னாரு எடப்பாடி பழனிசாமிய அண்ணன் தினகரன்.
இப்படியெல்லாம் மலிவான விமர்சனத்தை வச்சுட்டு நீங்க கூட்டணிக்கு வச்சுட்டீங்கன்னா இந்த கூட்டணியை மக்கள் எப்படி ஏற்பாங்கன்னு நான் கேட்கிறேன்.
ஓகே.
அதிமுகவினர் எப்படி ஏற்பாங்க? அமமுக ஒண்ணு வேணாம் சார், ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இப்பவும் மதிமுகவுல சிலர் வந்து திமுக கூட்டணி வேணான்றாங்க, தெரியுமா உங்களுக்கு? சமூக வலைதளங்கள்ல வெளிப்படையாகவே திமுகவுக்கு பாடம் புகட்டணும்னு எழுதுறாங்க.
ஓ!
திமுக கூட்டணியில் அங்கம் வைக்க கூடாது, திமுக விமர்சனம் பண்றாங்க நேரடியா பொறுப்பாளர்கள். என்ன காரணம்னா, திமுக மதிமுக பொருந்தாத கூட்டணி. திமுகவினுடைய எதிர்ப்பை சொல்லி சொல்லியே வைகோ இயக்கம் வளர்த்தார். அந்த தொண்டர்களிடத்துல அந்த எதிர்ப்பை பதிவு செஞ்சாரு. இப்ப திராவிட இயக்கத்தை காக்கணும்னு சொல்லி ஏதோ ஒரு கணக்கை சொல்லி தேர்தல் கூட்டணி வச்சாகி விட்டது. நான் குறை சொல்லல, அது தேர்தலில் வெற்றியை தந்திருக்கு. ஆனாலும் இப்போதும் மதிமுகவுல இருக்கிற பலர் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க சார். நான் பல விதத்துல உணர்ந்திருக்கேன். அது என்ன செய்வாங்கன்னா, அதிமுக வரணும்னு தான் நினைப்பாங்க. திமுக கூட்டணியில இருந்துகிட்டே இந்த வேலையை செய்வாங்க. அந்த வேலையை தான் இப்ப அமமுகவில் இருந்து கொண்டு அதிமுகவும் அதிமுகவில் இருந்து கொண்டு அமமுக, ஏன்னா இது ஒரு பொருந்தாத கூட்டணி. ஒருவரை ஒருவர் அரசியல் களத்தில் நிர்மூலமாக்க வேண்டும் என்பதற்காக உழைத்துக் கொண்டிருப்பவர்கள். இவர்கள் எப்படி இணைந்து பணியாற்ற முடியும் என்பது தேர்தல் முடிவில் தெரிய வரும்.
நிச்சயமா சார். சமகால சு அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.